Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஃப்ரைடே விலாக் தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். காலையில் வழக்கம் போல் நம்ம வாசலில் அழகாக சாணம் தெளித்து கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுற விஷயம், எங்களுக்கு சாணம் கிடைக்கிறதில்ல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்கிறவங்க சாணம் யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா மஞ்சள் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு தண்ணி தெளித்து கோலம் போடலாம். இப்போ வாசலே கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா கூட அவங்களுக்கு இப்போ பூஜை அறையில் மட்டும் கூட கோலம் போட்டுக்கலாம். ஸோ இருக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து அழகாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். இருக்கிறவங்க சாணம் தெளித்து கோலம் போடுறாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத விஷயம். அதனால் பூஜை அறையில் மட்டுமாவது கோலம் போட்டு வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் நிலைவாசல்லையும் வந்து கோலம் போட்டாச்சு. நிலைவாசலில் நம்ம கோலம் போட்டு அலங்காரம் பண்ணுறோம் இல்லையா, அந்த அலங்காரம் பண்ணும்பொழுது ஒரு ரெண்டு ஊதுவத்தி போல் ஏற்றி வைக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து நிலைவாசலில் விளக்கு, அதாவது தீபம் போடுவாங்க. நானுமே வந்து தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ வந்து குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததால் அது தீபம் வந்து போட்டு வைக்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். ஸோ அவன் வந்து எடுத்துடுறான், கொஞ்சம் டேஞ்சரான விஷயம். அதனால் ஊதுவத்தி காட்டிட்டு தீப ஆராதனை வந்து காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னால் பூஜை பண்ண முடியும். நிலைவாசல்லே தீபம் ஏற்றி வைக்க முடியாத சூழ்நிலை. ஸோ கொஞ்சம் குழந்தைங்க வளர்கிற வரைக்கும் கஷ்டம். அதனால தான் நான் மாடம் வாங்கி வச்சு பூஜை அறைக்கு வெளியில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நான் வந்து நிலைவாசல் தீபமாக ஏற்றுறதுக்கு பதிலாக அங்கே ஏற்றிட்டு நான் வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால விநாயகருக்கு, அதுக்கப்புறம் பெண் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செஞ்சுருக்கேன். வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில் அபிஷேகம் செய்யணும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்யலை. மற்ற தெய்வங்களுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுருக்கேன். மகாலட்சுமி தாயாருக்கும் மாரியம்மனுக்கும், அதுக்கப்புறம் கோமாதா மூணு பேருக்கும் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து விநாயக பெருமானுக்கும் அபிஷேகம் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி பால் அபிஷேகம் மட்டும்தான் செஞ்சுருக்கேன். காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து நம்முடைய ஜனநாயக கடமை. ஸோ எல்லாரும் ஓட்டு போட்டே ஆகணும். அதனால் காலையில் ரொம்ப ஏர்லியாகவே எல்லா பூஜை ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குக்கிங் ஒர்க்கும் வந்து முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு எனக்கு வந்து ஓ ஓட்டு போடுற இது வந்து எனக்கு இங்கே இல்லை. ஸோ அம்மா வீட்டில் இருக்குது. இன்னும் நான் வந்து சேஞ்ச் பண்ணாமல் வச்சிட்ருக்கிறேன். அது வந்து இதுக்கப்புறம் தான் மாற்றணும். ஸோ அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். மறக்காமல் நீங்களும் எல்லாருமே உங்களுக்கு யார் ஓட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஓட் பண்ணுங்கள். ஆனால் ஓட்டு போடாமல் மட்டும் இருக்காதீங்க. நம்முடைய ஜனநாயக கடமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கடமை. அதனால் அது தயவு செஞ்சு எல்லாரும் செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் முடிஞ்சிட்டு திலகமிட்டு அதாவது தீப ஆராதனை செய்யலை, தூப ஆராதனை தான் செஞ்சுருக்கேன். ஏதாவது ஒரு ஆராதனை நம்ம வந்து அபிஷேகத்தின் பொழுது செய்யணும். ஒன்று அது தீபமாக இருக்கலாம், அப்படி இல்லை ஊதுவத்தியில் நம்ம தூபம் போடலாம், சாம்பிராணியில் தூபம் போடலாம். இப்படி ஏதாவது ஒரு ஆராதனை வந்து நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிஞ்சுட்டு அம்பாளுக்கு விநாயகருக்கெல்லாம் வஸ்திரம் சாத்தியிருக்கேன். இந்த வஸ்திரம் எப்படி சாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் தனித்தனியாக எப்படி வஸ்திரம் செய் சாத்தலாம் அப்படிங்கிறத நான் தனித்தனி வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ கொஞ்சம் டைம் கொடுங்க. எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால அதை வந்து நான் வீடியோவாக எடுக்க முடியல, ஸ்கிப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வீடு முழுக்க தூபா வந்து போட்டாச்சு. சாம்பிராணி புகை போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயங்கள்ல ஒன்று. நான் இன்னைக்கு வந்து போட்டிருக்கிற சாம்பிராணி வந்து பஞ்சகவ்ய சாம்பிராணி. ஸோ இது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதும் சரி, பஞ்சகவ்ய சாம்பிராணி போடுறதும் சரி, ரொம்ப ரொம்ப மங்களங்களை உண்டாக்கக்கூடியது. வீட்டில் துர்சக்திகள் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தியை, தெய்வீக ஆற்றலை வீட்டில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதனால நான் இதை வந்து ஏற்றிருக்கேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய தீபமும் கூட நான் வந்து விநாயகர் பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியிலேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஐடி வந்து நான் உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கம் வாங்கிக்கோங்க. அதாவது நம்ம வெளியில் வாங்குறத விட இவங்க கிட்ட கொஞ்சம் ரேட் கம்மி, நம்ம பட்ஜெட்குள்ளே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அந்த அந்த ஃப்ராக்ரன்ஸ், அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது நம்ம பூஜை அறைகளில் பயன்படுத்தப்படும் பொழுது ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை நீ உங்களால் உணர முடியும். அந்த பூஜை அறைக்கு தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம பஞ்சகவ்ய தீபமோ அல்லது பஞ்சகவ்ய சாம்பிராணியோ நம்ம போட்டுட்டு வரோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், சகல ஐஸ்வர்யமும் கைகூடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லா தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பஞ்சகவ்ய தீபத்தை நீங்க வீட்டுல ஏத்தி பாருங்க. இந்த ஒரு தீபம் நம்ம ஏத்துறதால ஒரு யாகம் வளர்க்கறதுக்கு, அதாவது ஒரு ஹோமம் வளர்த்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீபம் வந்து முழுசா அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அது வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். நம்ம நெய்யில தான் வந்து இந்த தீபம் போடணும், அதுதான் ரொம்ப விசேஷமானது. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த தீபமானது அப்படியே முழுசா எரிஞ்சு ஃபுல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த சாம்பலை நம்ம வந்து ஏதாவது முக்கியமான விஷயம், நம்ம வெளியில கிளம்புறோம், இல்லை குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு முடியல, இந்த மாதிரி இப்போ நைட்ல பயப்படுறாங்க குழந்தைங்க, இப்படி இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சமயத்துல இதை வந்து நெத்தியில வச்சுக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சாம்பலை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில கிளம்பும்போது நம்ம வச்சுட்டு போறோம் அப்படின்னா நம்ம போற வேலை நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு அவ்வளோ ஒரு சிறப்பான விளக்கு. ஸோ இதை மறக்காம நீங்க வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோடு சந்திக்கலாம். Thank you so much. Bye.